வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது ஆடி மாதத்திற்குரிய பலன்கள் சிம்ம ராசி தொடங்கி விருச்சிக ராசி வரை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வெளிநாடு சம்பந்தமான ராஜயோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. ஜாதகர்கள் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தன்னுடைய உத்தியோகம் சம்பந்தமான பிரயாணங்களாக இருக்கலாம், சுயதொழில் சம்பந்தமான பிரயாணங்களாக இருக்கலாம். சில ஜாதகர்கள் தன்னுடைய குழந்தைகளை பார்ப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு பிரயாணமாக கூட இருக்கலாம். கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த பாக்கியம் இவர்களுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு ஆக்டிவேஷனை கொடுப்பதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு இவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கும் குடும்பஸ்தான வகையில் சற்று நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இவர்களுடைய மூன்றாம் வீட்டு தைரியத்தினால் அற்புதமாக இவர்கள் நினைத்த எல்லா காரியங்களையும் இந்த ஆடி மாதத்தில் இவர்கள் நினைத்தது போல காரியத்தை வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கிறது. இவர்களுடைய ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்ற நிலையில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி கிரகத்தினுடைய பலன் இந்த ஜூலை மாத இறுதியில் வக்ரம் அடையக்கூடிய நிலை. கண்டிப்பாக திருமண வாழ்வில் சிம்மராசி நண்பர்கள் மிக மிக முக்கியமாக ரொம்ப கவனமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி கிரகம் ஆறில் மறைவது இவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லை. ஆனால் கரியர் லைன்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ராஜயோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. திடீர் தனப்பிராப்தி, திடீர் வெளிநாட்டு யோகம், இது போன்ற நல்ல ஒரு யோகமான பலன்கள் உத்தியோக ரீதியில் நடக்க இருக்கிறது. சிம்மராசி நண்பர்களுக்கு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் செவ்வாயும் பாதக பாதகஸ்தானத்தில் அமரப்பெற்ற கிரகங்களாவே நம்ம பார்க்க வேண்டும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு மட்டுமே ஒரு சாதகத்தன்மையை கொடுக்கக்கூடிய நிலையில் இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கிறது. அதர்வைஸ் இந்த ராகுவை நம்பி மேற் தேவையில்லாத ஒரு ஊக்கத்தை எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவனமான பலனாகவே இங்கே வருகிறது. தொழில் லாபம், குடும்பத்தில் வருமானத்திற்கு குறைவில்லாத ஒரு அற்புதமான நிலை. திடீரென்று உத்தியோகத்தில் தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய வகையில் ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட்ஸ், வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸ், வெளிநாட்டிற்கு பிரயாணம் பண்ணக்கூடிய அற்புதமான நிலை எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஆனாலும் குடும்ப வாழ்விலும் ஆரோக்கிய ரீதியிலும் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் சிம்மராசி நண்பர்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் சிம்ம ராசிக்காரர்களுடைய ஆடி மாத பலன்கள். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுடைய புதன் கிரகம் அவர்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் கடகத்தில் இருக்கிறார். சூரியனுடன் இணைந்திருக்கிறார். சூரியன் இவர்களுக்கு விரையாதிபதி. சோ இவர்களுக்கு வருமானம் ரொம்ப அற்புதமான நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. வருமானத்திற்கு ஏற்றாற் போன்ற விரயங்களும் இவர்களுக்கு காணப்படுகிறது. முக்கியமாக குழந்தைகள் சம்பந்தமான வகையில் குழந்தைகளுக்கு படிப்பு செலவிற்காக இருக்கலாம், குழந்தைகளுக்கு திருமணம், வெளிநாடு செல்லக்கூடிய சில ஏற்பாடுகள், இது போன்ற சில ஐந்தாம் பாவம் சம்பந்தமான விரயங்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு காணப்படுகிறது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் இந்த ஜூலை மாத இறுதியில் நடக்கக்கூடியது முக்கியமாக காணப்படக்கூடிய பலனாக வருகிறது. கண்டிப்பாக கன்னிராசி நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் சற்று வேறுபாடுகள் இருக்கலாம். அவர்களுடைய மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக காணப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறதும், உங்களுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தினுடைய பலனை அதிகமாக கொடுப்பார்கள். அஷ்டமஸ்தானம் உங்களுக்கு தடை, தாமதம், தேவையில்லாத குழப்பங்கள் அப்படிங்கிற வகையில் பெண் மூலியமாக ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப விஷயத்திற்குள்ளே அந்நிய வட்டார பெண்களை அட் எனி காஸ்ட் நீங்க என்கரேஜ் பண்ண வேண்டாம். வெளிவட்டார பெண்களிடம் ரொம்ப கவனமாக பழக வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பலனாக இருக்கிறது. ஸோ ஆன் the whole இதுவரை பார்க்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களுக்கும் குடும்ப வாழ்வில் ரொம்ப கவனமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய பலனும், பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் பெரிதாக இருக்க போவதில்லை அப்படிங்கிறதும் ஒரு நல்ல பலனாகவே வருகிறது. சூரியன் சனி இணையக்கூடிய இந்த நிகழ்வு கன்னிராசியாகிய உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தால், உங்களுடைய தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு பலனாக வருகிறது. ஸோ உங்களால் முடிந்தவரை தந்தையாருடைய ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தேவைப்பட்ட மருத்துவ செலவுகளை உடனடியாக எடுப்பது ஒரு சரியான பரிகாரமாக அமையும். வரக்கூடிய லாபங்களை அதிகமான விரயங்களில் ஈடுபடுத்தாமல் ஓரளவிற்கு சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் கன்னிராசி நண்பர்கள் இருக்கிறார்கள். அட் எனி காஸ்ட் கன்னிராசி நண்பர்களும் வேலையை விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு பலனாக இங்கே நான் கொடுக்க நினைக்கிறேன். இதுதான் ஆடி மாதத்தில் கன்னி ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். அடுத்து துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு ஆடி மாதம் தொடங்கக்கூடிய இந்த நாளில் அவர்களுடைய ராசிக்குடைய சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியிலே இருக்கக்கூடிய கேது கிரகம் இவர்களுக்கு ஏதோ ஒரு மனவிரக்தி, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு நிலை நீண்ட நாட்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சனியினுடைய நிலை இவர்களுக்கு மகர ராசியில் இருக்கக்கூடியது. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகம் தன் வீட்டிற்கு பின்னால் நான்கில் மறைவது, புத்திரஸ்தான வகையில் சில விரயங்கள், குழந்தைகள் எஸ்பெஷலி முதல் குழந்தை என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்களை விட்டு பிரிந்து தனியாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நிலையாக காணப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல பலனாக பொருளாதார ஏற்றம், உத்தியோகத்தில் வருமான உயர்வு, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு திடீரென்று வருமானத்திற்குடைய வழி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. அதாவது உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு திடீரென்று உத்தியோகம் கிடைத்து அதனால் ஏற்படக்கூடிய வருமானம் இவர்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் மீனராசியில் இருக்கக்கூடிய குரு கிரகம் இவர்களுக்கு வக்கரம் அடையக்கூடிய இந்த மாத இறுதி காலகட்டம் ஆறாம் வீட்டு பலனை குரு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலை. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திலும் துலாம் ராசி நண்பர்கள் அதிகமான கவனத்தை வைத்துக் கொள்ள வேண்டும்.
அவரவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல இது பலன் வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாலும் கோச்சாரத்தில் ஆறாம் அதிபதி வலுப்பெறும் பொழுது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு தொல்லை இருக்கிறது. பாசிட்டிவ் சைடுன்னு பார்த்தால் ஆறில் வலுப்பெறக்கூடிய வக்ர குருவாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர்களுடைய தனஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய அந்த நிலை ரொம்ப அற்புதமான தனம் வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். முக்கியமாக தான் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு நகர்ந்து சென்று வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நிலையும், வேலை கிடைத்து அதனால் வேறு இடத்திற்கு வெளியூருக்கு செல்லக்கூடிய நிலையும், சடனாக ஏற்படக்கூடிய ஒரு வெளிநாடு சம்பந்தமான ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நிலை மூலியமாக நடக்கக்கூடிய நிகழ்வாகவும் இது காட்டுகிறது. சோ இவர்களுக்கும் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் இவர்களுக்கும் வாழ்க்கை துணை ரீதியிலாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வகையில் குடும்ப வாழ்வில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கு துலாம் ராசியும் விதிவிலக்கு கிடையாது அப்படிங்கிற பலனாகவே வருகிறது. இதுதான் ஆடி மாதம் நடக்கக்கூடிய கிரக நிலைகளும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் துலாம் ராசி நண்பர்களுக்கு. அடுத்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய செவ்வாய் கிரகம் இந்த ஆடி மாதம் தொடங்கக்கூடிய நாளில் இவர்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் இருக்கிறார். ஒரு கிரகம் தானா வலிய வலியா ஒரு கிரகம் தானாகவே வலிய போய் ஆறாம் வீட்டில் அமரும் பொழுது ஆறாம் வீட்டை பலப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியிலான விஷயங்கள் பாசிட்டிவான நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்திற்காக வெளிநாடு சம்பந்தமான பிரயாணங்கள், வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸ் இவர்களுக்கு அசைன் ஆகக்கூடிய அற்புதமான நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை தானே கெடுத்துக் கொள்ளக்கூடிய சில சுபாவங்களும் சில குணங்களும் பழக்க வழக்கங்களும் இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய அலட்சிய மனோபாவத்தினால் சிறிது தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இவர்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் வீட்டில் அமரும் பொழுது கண்டிப்பாக இது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக தூக்கத்தில் குறைபாடு இருப்பதனால் ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். சிக்ஸ்த் ஹவுஸ் வலுப்பெறும் பொழுது கண்டிப்பாக ஃபோர்த் ஹவுஸையும் பார்க்க வேண்டும். விருச்சிகத்துக்கு ஃபோர்த் ஹவுஸ் சொல்லக்கூடிய கும்பத்தில் இருந்து சனி பின்னால் வந்து மறைந்து விட்டார், வக்ரகதியிலும் இருக்கிறார். சுகஸ்தானமும் வலுவிழந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய பலன் உறுதியாக இருநூறு பர்சன்ட் இங்கே உண்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் வக்ரம் அடையக்கூடியது இந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்பது ஜூலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இவர்களுக்கு குழந்தைகள் வகையில் அற்புதமான நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய காலகட்டம். குழந்தைகளுடைய வளர்ச்சி மாற்றம் அதெல்லாம் இவங்க பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கிறது. கூடிய வரைக்கும் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய மாற்றம் ரொம்ப பாசிட்டிவான மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, அவர்களுக்கு உயர் படிப்புன்னு சொல்லக்கூடிய மேலே படிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த ஆடி மாதத்தில். குழந்தை ஸ்தானத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சூரியனும் புதனும் இணைந்திருப்பதனால் அவர்களுடைய புத்திஸ்தானம் ஹையர் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான ஐந்தாம் பாவத்தினுடைய வலிமை அவர்களுக்கு ஒரு புத்தி ரொம்ப சிறப்பான ஒரு வகையில் செயல்படக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. கண்டிப்பான ஒரு வளர்ச்சியை விருச்சிகத்தினுடைய குழந்தைகள் அடையக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஐந்தாம் பாவம் வலுப்பெறக்கூடிய நிலை குழந்தைகளுடைய வளர்ச்சி மட்டும் இல்லாமல் ஜாதகர்களுக்கும் பூர்வ புண்ணிய வகையில் நல்ல ஒரு நல்ல பலன்களை எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையாக இருந்தாலும் இவர்களுடைய பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் விருச்சிகத்திலிருந்து பத்து என்று சொல்லக்கூடிய வீட்டிற்குரிய சூரியன் தன் வீட்டிற்கு பின்னால் மறையக்கூடியது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கே ஒரு பாதக வீடாக வரக்கூடிய நிலைங்கிறதுனால விருச்சிகத்தில் கனெக்ட் பண்ணக்கூடிய ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்ல அரசியல் வட்டாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் ரொம்ப ரொம்ப சுதாரிப்பாக நீங்க இருக்க இருக்க வேண்டும். சனி கிரகத்தின் சப்தம பார்வை என்று சொல்லக்கூடியது சூரியனை பார்க்கக்கூடிய இந்த நிலை. சனி வந்து மக்களுக்கு காரகா கிரகம் அப்படிங்கிறதுனால மக்களுடைய அதிருப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு திருப்தி இல்லாத குணத்தினால் மக்கள் கொந்தளித்து உங்கள் மேல் குற்றச்சாட்டுகளையோ இல்லைன்னா உங்கள் மேல் கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. சோ உங்களுக்கு தெரிந்தவரை இந்த ஒரு விஷயத்தில் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் ஆடி மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். சோ அடுத்த வீடியோவில் தனுசு ராசி முதல் மீன ராசி வரை ஆடி மாத பலன்களை பார்க்கலாம்.